இரண்டு எதிரிகள் இணைந்ததால் தொடங்கப்பட்டதுதான் திராவிட இயக்கம். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் எதிரில் உள்ள தெப்பக்குளம் பாசி படர்ந்து கிடந்தது. சில தற்கொலை நிகழ்வுகளும் நடந்தன. சரியான பராமரிப்பு இல்லாததால் கொசுவும் பரவியது. சென்னை நகராண்மை கழகத்தின் உறுப்பினராக இருந்த டாக்டர் TM Nair நகரத்தின் சுகாதாரத்தை மனதில் கொண்டு பார்த்தசாரதி கோயில் குளத்தை மூடிவிட வேண்டும் என்று தீர்மானம் கொண்டு வந்தார். ஆன்மீகத்தில் அழுத்தமான ஈடுபாடு கொண்ட அன்றைய நகராண்மை கழகத்தின் தலைவர் தியாகராயர் இதை கேட்டு கொதித்து போனார். தெப்ப குளத்தை சுத்தம் செய்வதை விட்டுவிட்டு மூடுவது சரியா என்று கேட்டார் தியாகராயர். இதனால் தியாகராயருக்கும் TM நாயருக்கும் நேரடி மோதல் ஏற்பட்டது. இதுதான் முதல் நிகழ்வு. பார்த்தசாரதி கோயில் திருக்குளத்துக்கு வரி இல்லாமல் தண்ணீர் விட வேண்டும் என்று 1914 சென்னை நகராண்மை கழகத்தில் தியாகராயர் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தார். இதை அனுமதித்தால் எல்லா கோயிலில் இருந்தும் இதே ஏற்பாட்டை செய்ய கேட்பார்கள். எல்லா கோயில் குளங்களுக்கும் வரி இல்லாமல் தண்ணீர் விட வேண்டி வரும். இதனால் மாநகராட்சிக்கு கூடுதல் செலவாகும் என்று எதிர்த்தார் TM Nair. இவரின் வாதங்களை தியாகராயர் ஏற்கவில்லை. மோதல் முற்றியது. திருவல்லிக்கேணியில் நாயருக்கு எதிராக சிலர் போராட்டங்கள் நடத்தினார்கள். இதனால் அவர் பதவி விலகினார். இதை தொடர்ந்து தியாகராயருக்கும் TM நாயருக்கும் பேச்சுவார்த்தையே நின்று போனது. பல ஆண்டு காலம் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்த TM நாயரையும் தியாகராயரையும் ஒன்றாக இணைத்தவர் திருவல்லிக்கேணி டாக்டர் சி நடேசன். இவர்கள்தான் திராவிட இயக்கத்தின் மூலவர்களாக சொல்லப்படும் 3 பேர். தரவாட் மாதவன் நாயர் என்பதன் சுருக்கம்தான் TM Nair. தரவாட் என்பது இவரது குடும்ப பெயர். லண்டனில் மருத்துவ படிப்பு முடித்து சென்னை திரும்பியவர் காது மூக்கு தொண்டை மருத்துவராகவும் சென்னை மெடிக்கல் கவுன்சில் துணைத் தலைவராகவும் செயல்பட்டு வந்தார். அப்போது ஆன்டிசெப்டிக் என்ற மருத்துவ இதழை தொடங்கினார். 16 ஆண்டுகள் இந்த இதழ் வந்துள்ளது. இதே காலகட்டத்தில் இந்திய தேசிய காங்கிரசிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். அவரது பேச்சாற்றல் காங்கிரசில் முக்கிய இடத்தை அவருக்கு தேடிக் கொடுத்தது. சென்னை நகராண்மை கழகத்தின் உறுப்பினராக 12 ஆண்டுகள் இருந்தார் TM Nair. இவரது சமூக பணியின் உச்சம் இந்த காலகட்டம். சென்னை நகருக்கு புதிய சாக்கடை திட்டம் தேவை என்பதை உணர்த்தியவர் இவர். தண்டையார்பேட்டை கழிவுநீர் திட்டம் இவரது தூண்டுதலால் நிறைவேற்றப்பட்டது. நகர சுகாதாரத்துறையுடன் இணைந்து இருந்த நகர துப்புரவுத்துறையை தனியாக பிரித்தவரும் இவரே. 40 அடிக்கு குறைவான சாலையே சென்னையில் இருக்கக்கூடாது என்று சொன்னவரும் இவரே. இவரது பணிகளை இந்தியா இதழில் அன்றைய துணை ஆசிரியராக இருந்த பாரதி பாராட்டி எழுதியிருக்கிறார். இப்படிப்பட்ட அறிஞர்கள்தான் மாநகராட்சியின் மக்கள் பணியில் இருக்க வேண்டும் என்று எழுதினார் பாரதி.
இன்றைய நிலைமை என்ன? எந்த வீட்டுக்கு முன் செங்கல் வந்து இறங்கினாலும் வசூலிக்க வந்து விடுபவரை கவுன்சிலர் என்று எப்படி சொல்ல முடியும்? எம்எல்ஏக்களை விட, ஏன் மந்திரிகளை விட பெரிய பணக்காரர்களாக இன்றைய கவுன்சிலர்கள் மாறி போனார்கள். இன்றைய கவுன்சிலர்களை கூட்டி வைத்து நாக்கை பிடுங்குவது மாதிரி ஒரு முறை கேட்டார் முதல்வர் ஜெயலலிதா. அதன் பிறகும் அவர்கள் திருந்தவில்லை. ஜெயலலிதாவாலேயே திருத்த முடியாதவர்களை திகார் ஜெயில் தான் திருத்த வேண்டும். திமுக ஆட்சி காலத்தில் கருணாநிதியும் கவுன்சிலர்களை திட்டி தீர்த்தார். நீங்கள் பெரிய பெரிய கார் வைத்துள்ளீர்கள், இந்த கார் எந்த தெருவுக்குள்ளும் போகாது, மக்களை சந்திக்க நடந்து போங்கள் என்றார் கருணாநிதி. இங்கே பல கவுன்சிலர்களால் நடக்கவே முடியாது. தங்கள் வீட்டையே ரிப்பன் மாளிகையாக நினைத்து வாழ்ந்து வருகிறார்கள் மாநகராட்சி கவுன்சிலர்கள். இது சென்னைக்கு மட்டுமல்ல, எல்லா ஊருக்கும் பொருந்தும். ஆனால் TM Nair போன்றவர்கள் சென்னையின் ஒவ்வொரு தெருவையும் பற்றி பேசியிருக்கிறார்கள். சென்னை நகராண்மை கழகத்தின் சார்பில் ஒருவரை தேர்ந்தெடுத்து சட்டசபைக்கு உறுப்பினராக அனுப்ப வேண்டும். இதற்கான தேர்தல் 1906ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 16ஆம் நாள் நடந்தது. மொத்தம் 32 பேர் வாக்களிக்க வேண்டும். Doctor TM Nair, Sir P Thyagarayar, Sivagnana Mudaliar, VC Desikachariar ஆகிய 4 பேர் போட்டியிட்டனர். வாக்கெடுப்பு தொடங்கியது. TM நாயரும் சிவஞான முதலியாரும் தலா 10 வாக்குகள் பெற்றார்கள். தியாகராயருக்கு 5 வாக்குகள் கிடைத்தன. தேசிகாச்சாரியார் 6 வாக்குகள் பெற்றார். யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்று சபை தலைவர் சொன்னதுமே நான் விலகிக் கொள்கிறேன் என்று பெருந்தன்மையுடன் விலகினார் முதலில் தியாகராயர். மறுபடியும் வாக்கெடுப்பு தொடங்கியது. டாக்டர் TM நாயருக்கு 14 வாக்குகளும், சிவஞான முதலியாருக்கு 11 வாக்குகளும், தேசிகாச்சாரியாருக்கு 7 வாக்குகளும் கிடைத்தன. தேசிகாச்சாரியார் போட்டியிலிருந்து விலகினால் இருவரில் ஒருவருக்கு பெரும்பான்மை கிடைக்கும், அவரை விலகிக் கொள்கிறீர்களா என்று கேட்டார்கள். ஆனால் அவர் அதனை ஏற்கவில்லை. உடனே நான் விலகிக் கொள்கிறேன் என்று TM Nair விலகினார். நீங்கள் விலகக்கூடாது என்று உறுப்பினர்கள் தடுத்தார்கள். தேசிகாச்சாரியாரின் நன்மைக்காக நான் விலகுகிறேன் என்றார் நாயர். மறுபடியும் தேர்தல் நடந்தது. 18 வாக்குகள் பெற்று பெரும்பான்மையுடன் வென்றார் தேசிகாச்சாரியார். இந்த தேர்தலை இந்தியா இதழில் செய்தியாக்கியவர் பாரதியார். இந்த நிகழ்ச்சியை எழுதிய பாரதி மிகவும் தகுதி பெற்றவரும் அதிக ஓட்டுகள் பெற்றவருமாகிய டாக்டர் நாயர் விலகி கொண்டமை மிகவும் வருத்தம் உண்டாக்குகிறது என்கிறார். பொது நலனின் பொருட்டு சொந்த ஆசைகளை அடக்கிக் கொள்ள முடியாத மனிதர்கள் உயர்ந்த ஸ்தானங்களில் இருக்க யோக்கியதை உடையவர்கள் அல்ல என்றும் பாரதி தனது கருத்தை பதிவு செய்திருக்கிறார். பொது நலனின் பொருட்டு சொந்த ஆசைகளை அடக்கிக் கொள்ளக்கூடிய மனிதர்களாக TM நாயரும் தியாகராயரும் இருந்ததால் தான் தங்களுக்குள் தனிப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒரு தத்துவத்தின் பொருட்டு ஒன்று சேர்ந்தார்கள், இயக்கம் கட்டினார்கள். ஆனால் இன்று சொந்த ஆசைகள் மட்டுமே இரத்த ஓட்டங்களாக மாறி போனதால் ஒரே ரத்தங்களுக்குள் ஓராயிரம் பிரச்சனைகள். ஒன்றாக இருந்த அண்ணன் தம்பிகளான அழகிரியும் ஸ்டாலினும் தனியாக பிரிந்து சேனைகள் நடத்தி வர காரணமானது எது?
அம்மாவே தர தயாராக இல்லாத நாற்காலிக்காக தினகரனும் சுதாகரனும் பாஸ்கரனும் முட்டிக்கொள்ள காரணமானது எது? இவை போதாது என்று டாக்டர் வெங்கடேஷ் தனி ஆவர்த்தனம் நடத்துவது ஏன்? தாய் சுலோச்சனா சம்பத்தையும் மகன் EVKS இளங்கோவனையும் பேசவிடாமல் தடுத்தது எது? தகப்பன் தாமரைக்கனியையும் மகன் இன்பத்தமிழனையும் எதிரெதிர் துருவங்களாக நிறுத்தியது எது? காங்கிரஸ் பிரமுகர் ஞானசேகரனின் மகனை தனது மகள் காதலித்து திருமணம் செய்து கொள்ள தயாரான போது அந்த காதலை அங்கீகரித்து சொந்தங்களை அனுப்பி வைத்தாலும் தான் போனால் இப்போது இருக்கும் கட்சி தலைமைக்கு பிடிக்காதே என்று நினைத்து அதிமுக முன்னாள் அமைச்சர் தம்பித்துரை போகாமல் இருந்தாரே, அதற்கு என்ன காரணம்? அரசியல் அல்லவா? ரத்தம் கெட்டியானது என்பார்கள், ஆனால் பதவியை விட கெட்டியானது அல்ல என்பதற்கான உதாரணங்கள் இவை. நமது தொடக்க கால முன்னோடிகள் அப்படிப்பட்டவர்களாக இல்லை. மக்களுக்கு போராடுவதற்காகவே பதவிகளை விரும்பினார்கள். மாநகராட்சி குழாயில் குடிநீர் வரவில்லை, ஹாஸ்பிட்டலில் கொடுக்கும் மிக்சர் தான் வருகிறது என்று நாயர் அடித்த கிண்டலில் அதிகாரிகள் சிரித்தார்கள். இதற்கு மேலும் புரியவில்லை என்றால் என்னோடு டீ சாப்பிட வாருங்கள் அல்லது துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு ஸ்பெட்ராங் மைதானத்துக்கு வாருங்கள் என்று அவர் பேசிய போது பிரிட்டிஷாரே விக்கித்து போனார்கள். அப்படி ஒரு ஈர்ப்போடு அவர் பேசுவார். அவரது ஆங்கிலம் கவர்ச்சிகரமானது. மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் என்று பலரும் நீட்டி முழக்கி சொல்லிக் கொண்டிருந்த போது மான்ஃபோர்ட் என்று அழகாக சுருக்கி சொன்னவர் அவர். விழி எழு இல்லையேல் என்னாலும் வீழ்ந்துகிட என்பதே நாயரின் மந்திர சொல். வெறும் எழுத்தும் பேச்சும் மட்டுமல்ல, செயல்பட்டு கொண்டே இருந்தார். கல்வியில், அரசாங்க அலுவல்களில், சட்டமன்றங்களில் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துவதற்காக 1918 இங்கிலாந்து போனார். வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் இல்லாத அரசியல் சீர்திருத்தம் என்பது தென்னிந்தியாவில் தோல்வியையே தழுவும் என்று செல்போன் பிரபுவிடம் சாட்சியம் அளிக்க வேண்டிய நாளுக்கு முந்தைய நாள் கடுமையான நீரிழிவு நோய் காரணமாக இறந்து போனார். அவரது உடல் லண்டனிலேயே கோல்டர்ஸ் கிரீன் என்ற இடத்தில் எரியூட்டப்பட்டது. மரணிக்கும் வரை செயல்பட்டுக் கொண்டே இருந்தார் டாக்டர் TM Nair. இன்று பேச தெரிந்த தலைவர்களுக்கு எழுத தெரியவில்லை, எழுத தெரிந்தவர்களுக்கு பேச்சு வரவில்லை. இரண்டும் தெரிந்தவர்கள் செயல்படாத சோம்பேறிகளாக இருக்கிறார்கள். செயல்படுபவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை. இப்படிப்பட்ட முட்டு சந்தில் மாட்டிக்கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டு அரசியல். இந்த சுவர் எப்போது உடையும்?